நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கேன், எனக்கு கண்டதையும் சொல்லி என்னைய குழப்பாதன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற கதை அந்த மாதிரி தான் இருக்கும். இதை நான் காலையிலேருந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த கதையே தோணுச்சு. இது வந்து எங்கேயும் நான் படிக்கலை, எதுவுமே பண்ணலை, இது எனக்கா தோணுச்சு. காலையிலேருந்து யோசிச்சு சரி ஏதாவது ஒரு வீடியோ போகணும்னு நான் பாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் இந்த ஒரு கதை வந்துச்சு. சம்மந்தமே இல்லாமல் இந்த கதை வந்து சரி இதே சொல்லிடலான்னு வந்தேன். சரி இப்போ இந்த கதைக்குள்ளே போகலாமா? இந்த கதை எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதுக்காக வெளியில் கிளம்புறாரு, அவர் பையனையும் கூட்டிக்கிட்டு. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு எருமை வந்து குறுக்க வந்துருது. அந்த எருமையை பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே இவர் இறந்துடுறாரு. இவர் வயசானவர் தானே, அதனால இவர் இறந்துடுறாரு. ஆனா அவரோட பையன் என்ன நினைச்சுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த எருமையை பார்த்ததுனால தான் தன்னோட அப்பா இறந்துட்டாருன்னு ரொம்பவே அந்த எருமை மேல கோவம் கொள்றாரு. வீட்டுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே செஞ்சுட்டு ஒரு ஈட்டியை எடுத்துட்டு வேகமா அந்த எருமையை நோக்கி அவர் போறாரு. அவரும் ஊருக்குள்ள எல்லா இடத்துலயுமே அந்த எருமையை தேடிக்கிட்டு இருக்காரு. கடைசி அந்த எருமையை அவர் கண்டுபிடிக்கிறாரு. சரியா அந்த எருமையை கொல்லலான்னு அவர் போகும்போது பார்த்தா அந்த எருமை ஏற்கனவே செத்து போயிருக்கு. இவர் பயங்கர கோவத்துல வந்தாரு. இப்ப அந்த கோவத்தை எங்க காட்டுறதுன்றதே அவருக்கு தெரியல. அந்த எருமை செத்து போயிருச்சு, எப்படியாவது அந்த எருமையை கொன்னே ஆகணும்னு தான் இவர் வந்தாரு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு எருமையை கொல்லணும் கொல்லணும்னு அவருக்குள்ளே அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அந்த எருமையை தான் கொல்ல முடியல, வேற ஒரு எருமையாவது கொல்லலான்னு அவர் கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சு காசு சேர்க்க தொடங்குறாரு. அப்படியே காசு அவர் சேர்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரு எருமையை வாங்குறதுக்கு பாதி காசு மட்டும் தான் அவர் சேர்க்கவே முடிஞ்சிச்சு அவரால். ஆனா அதுக்குள்ளேயே அவருக்கு வயசாயிருது, அவரும் சாகுற நிலைமைக்கு போயிடுறாரு. இந்த விஷயத்தை அவர் வேற யாருக்கிட்டயுமே சொல்லல. மத்தவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவருக்கு வந்து ஒரு எருமையை வாங்கணும்னு தான் இவர் நினைச்சிட்டு இருக்காரு. மத்தவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. சரி இவர் சாகுற நிலைமையில இருக்காருன்னு இவருக்கு எப்படியாவது ஒரு எருமையை கொண்டாந்து காட்டிட்டோம்னா இவர் நிம்மதியா இறந்துருவாருன்னு அவரோட பையன் வந்து அவரோட ஃப்ரெண்டோட எருமையை கொண்டாந்து அவர் வீட்டுல வந்து நிறுத்துறாரு. இவரோட பையன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த கஷ்டப்பட்டு இந்த எருமையை வாங்கிட்டேன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. அவங்க அப்பா ஒரு பையனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு எல்லாருமே முன்வாசலுக்கு அனுப்பிட்டு பின்வாசல்ல அவரும் அந்த எருமை மட்டும் இருக்கிறாங்க. அவர் வேகமா போய் அவர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சிருந்த அந்த ஈட்டி எடுத்துட்டு அந்த எருமை முன்னாடி வந்து நிக்கிறாரு. அந்த எருமையை கொல்லலான்னு அது கிட்ட அவர் போறாரு. ஆனா அவரால் அந்த எருமையை கொல்ல முடியல. அவருக்கு மனசு வரமாட்டேங்குது அந்த எருமையை கொல்றதுக்கு. அப்ப அவர் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறாரு, இந்த எருமையை வாங்கணும்னு தன்னோட வாழ்க்கையை மொத்தமாவே எரிச்சிட்டோமேனு. சரி இருந்தாலும் நம்மளோட ஆசைக்காக நம்ம பையனாவது இதை வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன்னு அந்த ஒரு சந்தோஷத்துல அவர் அங்கேயே இறந்துடுறாரு. முன்வாசல்ல இருந்து பின்வாசலுக்கு வந்து அந்த பையன் வந்து பார்க்கும்போது அந்த எருமையை பார்த்தோன்னா தன்னோட அப்பா இறந்துட்டாருன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு. சரி கடைசியா அவர் அடைய வேண்டியதை ஒரு வழியா அவர் அடைஞ்சிட்டாருன்னு. ஆனா அவருக்குள்ள அது ஒரு கில்ட்டை உருவாக்குது. என்னதான் இருந்தாலும் அது அவரோட ஃப்ரெண்டோட எருமை, அவரா சொந்தமா காசு கொடுத்து வாங்கல. அதனால அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, எப்படியாவது ஒரு எருமையை காசு கொடுத்து வாங்கணும்னு. ஏற்கனவே அவங்க அப்பா பாதி காசு சேர்த்து வச்சிருந்தார்ல, இவரும் கஷ்டப்பட்டு தன்னோட வாழ்க்கை முழுக்க சம்பாரிச்சு இன்னும் கொஞ்சம் காசை திரட்டி ஒரு எருமையை இவர் வாங்குறாரு. ஆனா அதுக்குள்ள இவருக்கு வயசாயிருது. கடைசியா இவர் சாகிற நிலைமையில இருக்கும்போது அந்த எருமையை வந்து இவரோட மகன் கிட்ட அவர் கொடுக்குறாரு. ஆனா இப்ப அந்த பையனுக்கு அந்த எருமையை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்றதே தெரியல.
இவர் முன்ன பின்ன எருமையெல்லாம் வளர்த்தது கிடையாது. இருந்தாலும் தன்னோட அப்பா ஆசையாக கொடுத்தாருன்னு இந்த எருமையை வந்து அவரோட வீட்டுக்கு பின்னாடி ரொம்பவே பாதுகாப்பாக வச்சு அந்த எருமையை வெளியிலலாம் போய் கட்டி போட்டு மேய விடாமல் அந்த எருமைக்குன்னு தனியாகவே அவர் சாப்பாடுலாம் கொண்டாந்து கொடுத்து, எருமையோட குணமே மலையில நனைஞ்சாலும் அது நகரெல்லாம் செய்யாது, அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த எருமையை அவர் மலையில கூட நனைய விடாமல் ஒரு எருமையை குதிரை மாதிரி அவர் வளர்க்குறாரு. இதுதான் எனக்கு காலையில் தோணுன கதை. இந்த கதையிலேருந்து எனக்கு ஒரு விஷயம்லாம் புரிஞ்சிச்சு. அது மாதிரி உங்களுக்கு என்ன விஷயம் புரிஞ்சிச்சுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.